ஐயா கேப்பேன்.
தப்பா நினைக்க கூடாது.
கடவுளே கோயிலே வந்துருமா சண்டாளா?
உங்களுக்கு பிறந்த பிள்ளைன்னு சொன்னா ஆம்பளை பிள்ளைன்னு சொல்லுவோம்.
ஓகோ,
ஊருக்கு பிறந்த பிள்ளைன்னா பொம்பளை பிள்ளைன்னு சொல்லுவோம்.
அது எப்படி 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 எப்படி
இப்ப ஏன் ஆம்பளை பிள்ளை உங்களுக்கு பிறந்த பிள்ளைன்னு சொல்றாங்க?
ஏன் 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 ஏன்
இன்னைக்கு நம்ம ஊர் vellamodi_vizhaiயில ஒரு ஆம்பளை பிள்ளை பிறந்து
விளையிலே பையன் பிறந்து
சரி.
அவன் சாக வரைக்கும் தாய் தகப்பன் வாழ்ந்த ஊர்லயே அவனுடைய வாழ்க்கையை தொடங்கி அவங்க கூடயே முடிச்சிடணும்.
தகப்பனுடைய ஊர்ல இருந்தாலும் ஆம்பளை பிள்ளைக்கு மறுவாத.
அப்ப ஆண் குழந்தைகள் உங்களோடு சேர்ந்திருப்பதினால் அந்த பிள்ளைங்க உங்களுக்கு பிறந்த பிள்ளைன்னு சொல்லுவோம்.
ஆ சரி,
ஏன் பொம்பளை பிள்ளைய ஊருக்கு பிறந்த பிள்ளை?
ஏனே பொம்பளை பிள்ளைய மட்டும் ஊருக்கு பிறந்ததுன்னு சொல்றிய?
நம்ம ஊர் vellamodi_vizhaiயில ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்தா நாளைக்கு பக்கத்து ஊர்ல ஈ தமிழ்ல பார்த்து கட்டி கொடுத்துருவேன்.
இன்னைக்கு ஒரு குழந்தை பிறக்குன்னு வச்சுக்கிய, ஆ பார்த்து கட்டி கொடுத்துருவான். நமக்கு அப்ப செலவே இல்லைன்னே.
ஏன்
இன்னைக்கு பிறக்க பிள்ளைய நாளைக்கு கட்டி கொடுக்கணும். ஒரு பத்து செட்டு ஒட்டு உடுப்பு தான் ஆகும்.
அட மூதேவி ஒரே ஒரே நாள்ல பிடிச்சு கட்டி கொடுப்பாளா?
துவாப்பும் கண்ணா வயலையும் கண்ணா. நானா சொன்னேன், நீ தானே சொன்னா
வளர்ந்து ஒரு பருவ பக்குவதி ஆன பிறகு பக்கத்து ஊர்ல பார்த்து கட்டி கொடுக்க.
கட்டி கொடுப்பாங்க.
அப்ப பொம்பளை பிள்ளை என்னைக்கா இருந்தாலும் இன்னொரு ஊருக்கு போட்டி இருக்கனால இதுவெல்லாம் ஊருக்கு பிறந்த பிள்ளைன்னு சொல்றான்.
என்ன ஒரு கண்டுபிடிப்பு எனக்கு.
எப்படி
இப்படி சொல்லி சொல்லியெல்லாம் பாரு, நிறைய இடங்கள்ல இப்பெல்லாம் ஆம்பளை பிள்ளையெல்லாம் கட்டி கொடுக்காம.
கட்டி கொடுக்க?
ஆமா, பொண்டாட்டி ஊருக்கு திருவிழா பார்க்க போவான் முத வருஷம், அடுத்த வருஷம் பார்த்தாலும் அவன் அங்க ஒரு வரிகாரனா இருக்கான்.
ஆ ஆமா, எங்க வரி குறைவா இருக்கு, நம்ம போற கொஞ்சம் எந்த இருக்கு.
ஏன்னா உள்ளூர்ல தூக்க முடியாத செப்ப தானே பொண்டாட்டி உள்ள போய் தூக்கிட்டலையுமா, அது ஒரு விஷயம் இருக்கு.
ஆ ஆ
அதாவது இப்போ சொந்த பிறந்த ஊர்ல ஒரு பையன் மதிக்க மாட்டான்.
ஆமா.
பொண்டாட்டி வீட்டுக்கு வரான்னு வச்சுக்கியா,
ஆமா ஆமா ஆமா,
என்ன
மருமவா இருங்க, மச்சான் இருக்காரு, மாப்பிளவா இருங்க, ஐயா காபி டீ தண்ணி குடிக்க, இப்படி ஒரு கவனிப்பா இருக்கும்.
வாங்க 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 வாருங்க வாங்க வாங்க. ஆ ஆ
சொந்த ஊர்ல பார்த்தா ஒரு பையன் இருக்கியா சத்தியான கேட்க மாட்டான்.
அம்மா உள்ளூர்ல மதிக்காட்டாலும் மாம் மாம் பொண்ணு எடுத்த ஊர்ல அப்படி ஒரு மரியாதை இல்ல மாமியா.
அவன் இல்லாததான் இருக்கான்னு சொல்லிடுவான். ஆனா இது இது பொம்பளை பிள்ளையில பார்த்தேன்னா ஏன் உள்ளூர்லயே செட் பண்ணி தெரியுமா?
சரி,
என்ன?
வடக்கு தெருவில் பிறக்க பிள்ளைய பிறந்து வளர்ந்து பருவம் ஆன உடனே தெற்கு தெருவில் இருக்க பையனை கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ஆமா, பேசாம அங்கனே உத்தாந்துரும்.
ஒரு பிள்ளை இருக்கா வரியை கொடுத்துட்டு அங்கனே இருந்துக்கிடுவாங்க.
ஆமா ஆமா,
பிரச்சனை இல்லாம குடும்பம் இருக்கும்.
பரவாயில்ல.
அதனாலதான்.
அம்மா சரிதான்.
ஆனால் என் அம்மையான நாகக்கண்ணி தேவி சொல்கிறாள்,
என்னையா சொல்கிறாய்?
என்னை அனுப்பாம விட மாட்டான் போல் இருக்கு. என் ஆசை வந்தா சுவாமி, எல்லா செல்வங்கள் சொத்து சுகங்கள் இருந்த போதிலும்
என்னம்மா தாய் ஆயிரம் இருந்த போதிலும்
இப்போ வீட்டுக்கு வர்றவங்க உனக்கு பணம் இருக்கா, தோப்பு இருக்கா, வயல் இருக்கா, தென்னை தென்னை மரம் இருக்கா, வாழை மரம் இருக்கான்னு கேட்பானா?
சொத்து கேட்க மாட்டேன், கேட்க மாட்டாங்க.
உனக்கு எத்தனை பிள்ளை செல்வம் இருக்கிறது என்று நானே கேட்பான்.
ஆ எத்தனை பிள்ளை இருக்கு?
இருந்தா தானே சொல்லுவேன்.
அதான் குழந்தை இல்லாம ஒரு ஐம்பது பிள்ளைங்க இருக்குன்னு சொல்ல முடியுமா?
ஒரு பிள்ளை கூட இருக்குன்னு நமக்கு இல்லைன்னா சொல்ல முடியாது.
முடியாது.
என் ஆசை மன்னவா, மாடு சளி பீடுத்தா அது சளி பீடுத்தா
ஆமாம்மா, அம்மா சளைப்பெடுத்த
மந்தையிலே காலாரோ அது காலாரோ
மாடு சளைப்பு மடுசளைப்பெடுத்த அது மந்தையிலே
காலாரோ
காலாரும்
கோழி சளி பேடுதான் குப்பை கிட்டி காலாரோ. நான் பாவி நான் பாவி நான் பாவி சளி பேடுதான் மன்னா சளி பெடுந்தா
மனசளிப்பெடுத்த.
நடுகிணற்றில் மூழ்க வேணும் ஐயா மூழ்க வேணும். என் ஆசை மன்னவா மாடு சளிப்படுத்தால்
அம்மா அது குக்கர்ல வெட்டி கொதிக்கும்.
ஏதோ குக்கர்ல வெட்டி கொதிக்குமா?
அம்மா மாடுக்கு சளி பிடிச்சுன்னா சும்மா விடுவாள?
என்ன மாடு மாடு சளி பிடிக்காது செவிட்டு பையன சளிப்படுத்தா களைப்படுத்தா மந்தையிலே காலாரும் கோழி சளிப்படுத்தால்
கசாப்பு கடையில வெட்டி தொங்க போடுமா? ஆ மாடு களைப்பெடுத்தா சரி கூண்டு சட்டியில கொதிச்சுட்டு கிடக்கும்.
அதான் கேட்டு குண்டு சட்டியில கொதிக்கும்.
அம்மா கோழிக்கு சளி பிடிச்ச கோழியை உயிரோடு விற்பாளா?
கோழிக்கு சளியும் பிடிக்காது சளியும் பிடிக்காது செவிட்டு பையன சளிப்பு களைப்படைந்தாள்.
அது களைப்பானா?
நான் பாவி சளிப்படைந்தால்
ஆமாம்மா.
மந்தையிலே காலார வேண்டும்.
இந்த பாருங்க.
ஐயா நடு கிணத்துல வந்து சாவணும்.
ஆமா சரிதான்.
அந்த வேளையில் பார்த்தால் இந்த நாகராசன் நாகக்கண்ணி வார்த்தை சொல்கிறார்.
என்னையா சொல்லுகிறான்?
அம்மா என் நாகக்கண்ணி வாடி பெண்ணே நாகக்கண்ணி நாகக்கண்ணி
நாகனி பெண்ணே நாககண்ணி
வார்த்தை ஒன்று சொல்ல கேளு சொல்ல கேளு.
அடிவாடி பெண்ணே நாககண்ணி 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 வார்த்தை ஒன்று சொல்ல சொல்ல கேளு.
பிள்ளை இல்ல கவலை எது பெருங்கவலை உனக்கு வேண்டாம் மதலை வரும் வாங்கிடுவோம் வாங்கிடுவோம்.
ஓடம்மா சரிதான். ஆஹா ஓடி வரம் வாங்கிடுவோம்.
மனக்கவலை உனக்கு வேண்டாம், உனக்கு வேண்டாம்.
உனக்கு வேண்டாம்.
ஏ அம்மா, ஏ நாககன்னி, பிள்ளை இல்லையேன்னு மனக்கவலைப்படாதே.
சுவாமி நாதா,
பிள்ளை உண்டுமா இல்லையான்னு தெரியணும்.
ஆ கண்டிப்பாக சரி.
ஆகையாலே ஆண்டவராய் ஈசன் இணைந்து நாம தவம் இருப்போம்
ஆ பரமனையது தவமானது புரிவம் என்று.
அப்படி என்று சொல்லி அதே அந்த காலத்துல பாருங்க, பாம்பு இனங்களுக்கு பேசும் திறன் இருந்திருக்கு.
சரிதான். அம்மா ரெண்டு பேரும் பேசியிருக்காங்கல்ல,
ஆமா, பேசக்கூடிய திறன் அந்த நாகப்பாம்புக்கு இருந்திருக்கு.
கண்டிப்பாக சரிதான்.
அந்த வேளையில் ஈசனை நினைத்து தவம் இருக்க வேண்டுமே என்று சொல்லி அந்த நாகராஜ நாகக்கன்னியோ அந்த நாகராஜ நாகக்கன்னி நாகக்கன்னி
ஆமும்மா சரி. அந்த நாககண்ணி
நலமோடனே ஏகி வாராய் ஏகி
அந்த நாகராஜ நாககண்ணி
ராக தண்ணி ராக தண்ணி
நலமுடன் நலமுடனே வாழ்ந்து வர
ஏகி வாரா
வனங்கள் அல்ல வனங்களந்து
வடங்கடந்து
வாராரையா நாகக்கன்னி
நாககண்ணி
தண்ணி
ஆளறவோ இல்லாதே இல்லா ஆளறவோ இல்லா அந்த அடர்ந்த வெறும் காட்டுக்குள்ளே
இல்லாத இல்லாத காட்டுக்குள்ளே
அடர்ந்த வெறும் காட்டுக்குள்ளே
காட்டுக்குள்ளே.
ஓங்கி வளர்ந்த குஞ்சதிலே.
புத்ததியிலே.